ஸோ சரியா 9:30க்கு Germanwings flight 9525 French Alps மலையில மோதி அதே இடத்துல வெடிச்சிருது. அதுல அன்னைக்கு இருந்த 150 பேசஞ்சர்ஸ் உயிரை இழந்துடுறாங்க. நம்ம ரீசெண்டாக நம்ம அகமதாபாத்தில் கூட நம்ம இந்தியாவில் நடந்ததை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு சோகமான சம்பவம் தான் அன்னைக்கு அங்கே நடந்தது. இந்த பிரெஞ்சு ஆல்ப்ஸ் மலை அப்படின்றது வந்துட்டு ஒரு ரொம்ப ரிமோட்டான பகுதி, ஒரு பனியான பகுதி. ஸோ இதில் ரெக்கவரி அப்படின்றதுமே ரொம்ப ஈஸியாக பண்ண முடியாது. ஸோ அதனால ரெக்கவரி டீமுமே எல்லாருமே ஹெலிகாப்டர்ஸில் தான் வந்துட்டு அனுப்பப்படுறாங்க. அங்கேருந்து கயிறு வழியாக தான் இறங்கி கீழே போய் அவங்க வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி தேட ஆரம்பிச்சப்போ இன்வெஸ்டிகேட்டர்ஸ் தேடின பதில் ஒரு நசுங்கி போன ஆரஞ்சு பாக்ஸ்லேருந்து, அதாவது இந்த ஃப்ளைட்டோட காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரில் தான் அவங்க தேடின எல்லா கேள்விகளுக்குமே பதில் இருக்கு. ஸோ இந்த காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரை எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப அவங்க கேள்விப்பட்ட விஷயங்கள், அவங்க பார்த்த விஷயங்கள் அப்படின்றது அவங்கள ரொம்பவே வந்துட்டு ஷாக்காக வச்சது. ஏன்னா இந்த சம்பவம் எல்லாம் நடக்கிறப்பையும் காக்பிட்டில் கோ பைலட்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. பட் அதை பேஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்டிகேஷன் மொத்தமும் அந்த ஃப்ளைட்டோட ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர், அதாவது கோ பைலட்னு சொல்லக்கூடிய ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ்க்கு மேலே வந்து திரும்புது. இங்கே தான் ஒரு இன்னொரு பெரிய ஒரு ஷாக்கிங் விஷயம் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, ஆண்ட்ரிஸ் லுபிட்ஸ்க்கு பல நாட்களாக mental depression and suicidal thoughts இருந்திருக்கு. ஆண்ட்ரேஸ் லுபிட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு ஹெவியான டிப்ரெஷன் இருந்ததுனால அவர் பல டாக்டர்ஸை பார்த்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. பட் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே வந்துட்டு பலிக்கல. இன்ஃபேக்ட் தனது வாழ்நாள் கனவே வந்துட்டு ஒரு பைலட் ஆகணும் அப்படின்றது. பட் ஆனால் அந்த கனவே அவர் கண்ணு முன்னாடி அழிய போகுது அப்படின்னு நினைக்கிறப்ப அவரால் இதை நம்பவே முடியல.